Hi, hello, வணக்கம். Welcome back to our channel New Trends. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தாங்க. இயரிங் வெரைட்டி, அதே மாதிரி ஜும்காஸ் பார்க்கலாம். ஐம்பொன் இயரிங் ஸ்டட்டு கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். ப்ளஸ் உங்களுக்காக பிரத்யேகமான தாலி வெரைட்டி கலெக்ஷன்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். யாருக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை கடையை விசிட் பண்ணணும், டைரெக்டாக வந்து வாங்கணும் அப்படின்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் நேரடியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, நம்மளோட முதல் கலெக்ஷன்ஸ் இந்த தாலி ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1460 ருபீஸ் வரும். அதாவது 1460 ரூபாய் மட்டுமே. கீழ்ப்பு தாலி இதில் அட்டாச் பண்ணியிருக்கோங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மேங்கோ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். லக்ஷ்மி காயின், அதே மாதிரி வாழைசீப்பு, மேங்கோ எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன்லேயும் இருக்குது. ஸ்டோன் இல்லாமல் பிளைனாக வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஸ்டோன் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம், பிளைனாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் வந்து 1460 ரூபாய் மட்டுமே. யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Kausalya hi ma'am, Murugavel hi, வந்திருக்க எல்லாருக்கும் ஹாய். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம எல்லாருமே வந்து வீடியோ போஸ்ட் பண்ணி. ஸோ யாருக்கு பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த தாலி செட்டோட ரேட்டு நான் சொல்கிறேன். இந்த கம்ப்ளீட் செட்டோட ரேட்டு உங்களுக்கு 1460 ருபீஸ். நீங்கள் உங்களோட தாலி எதுவாக இருந்தாலும் அட்டாச் பண்ணி கொடுக்க சொன்னால் கொடுப்போம். உதாரணத்துக்கு நீங்கள் வேறு மாங்கல்யம் இதில் அட்டாச் பண்ணணும் அப்படின்னா அட்டாச் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அடுத்து கிறிஸ்டியன் மாங்கல்யம் பாருங்கள். கிறிஸ்டியன்ஸ் யூஸ் பண்ணுற மாங்கல்யம். இதுலேயும் நிறைய வெரைட்டி சிம்பிள்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சரடு டிசைனும் பார்த்தீங்கன்னா என்ன சரடு வேணுமோ அதை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த கஸ்டமர் எங்களுக்கு பால் செயின் வேணும்னாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பால் செயினில் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா?
சரிங்களா? யாருக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராகவே லைவ் வீடியோ வரும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் வரும். சரிங்களா? A to Z எல்லா நகையும் அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த தாலி கலெக்ஷன்ஸில் ஃபுல் செட்டு இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா 1350 rupees only. 1350 ரூபாய் மட்டுமே. 1350 rupees. ஓகேங்களா? ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 1350 ரூபாய் மட்டுமே. இதில் எந்த தாலி நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்க சொன்னாலும் கொடுப்போம். இதில் அந்த மாதா காசு போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தா மாதா வந்து ஜீசஸை தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி காசு போட்டிருக்கோம். இதில் கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யத்தில் அந்த மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா? இதில் பாருங்கள் உங்களுக்கு லக்ஷ்மி காயின், இதில் லக்ஷ்மி காயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் யூஸ் பண்ணுறதும் உங்களுக்கு ஹிந்துஸ் யூஸ் பண்ணுறதும் செப்பரேட்டாகவே வெரி பண்ணி காட்டிருப்போம். அடுத்து இந்த தாலி செட்டு பாருங்க. இது வந்து சிறகு பிள்ளையார் தாலி. ஸோ சக்கரை தாலி, சிறகு பிள்ளையார் தாலி. இதில் முறுக்கு செயின் நம்ம வந்து கட்டிங் முறுக்கு செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்தும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், 30 இன்ச் வேணும்னாலும் சொல்லுங்கள். ஸோ எவ்வளோ இன்ச் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது ஆர்டர் அதுக்கேற்ற மாதிரி ப்ளேஸ் பண்ணுவாங்க. இல்லை நமக்கு வெப்சைட் அவைலபிள் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வெப்சைட்டோட ஐடி கொடுத்துருப்போம். அதில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 24/7 எந்த நேரம் வேணாலும் வெப்சைட்டில் ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் இருக்கும். எந்த நேரம் வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சேம் ப்ரைஸ் தான். ஓகேங்களா? இந்த சிறகு பிள்ளையார் தாலி உங்களுக்கு ஃபுல் செட்டோட ரேட் 1460 rupees, 1460 ரூபாய் வரும். இதில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன செயின் வேணுமோ அதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் நாங்கள் முறுக்கு செயின் போட்டிருக்கோம் இல்லையா, இல்லை வேறு செயின் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதுலேயே மேங்கோ டிசைன் வந்து இந்த மேங்கோ டிசைனும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மேங்கோ டிசைனும் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் அட்டாச் பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். 1460 ரூபாய் மட்டுமே. இந்த தாலி செட்டும் சேம் ப்ரைஸ். உங்களுக்கு இந்த தாலி செட்டும் சேம் ப்ரைஸ் தான். இதில் மாங்கல்யம், இதை மாங்கல்யத்தை விடுத்து நீங்கள் வேறு மாங்கல்யம் அட்டாச் பண்ணோம் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இல்லை சில பேருக்கு இந்த செயின் மட்டும் தேவைப்படும். ஸோ செயின் மட்டும் உங்களுக்கு தனியாக வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 445 ரூபாய்க்கும், 30 இன்ச்சோட ப்ரைஸ் 525 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்களா? ஸோ யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் கால் மூலியமாக கூட உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எளிமையான முறையில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியாதவங்க நீங்கள் டைரக்ட் கால் பண்ணலாம். டைரக்ட் கால் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ஃபுல் செட்டோட ரேட்டு 1460 rupees only. 1460 ரூபாய் மட்டுமே. உருக்கெல்லாம் நிறைய பேர் கேட்பீங்க, உருக்கெல்லாம் தனித்தனியாக கிடைக்குமாப்பா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். உருக்கெல்லாம் தனித்தனியாகவும் கொடுப்போம். சரிங்களா? அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. அடுத்து வந்து தொப்பத்தாலி. சேம் செட்டு தான். நம்ம கீழ்ப்பு தாலி பார்த்தோம் இல்லையா, அதே சேம் செட்டு, பட் மாங்கல்யம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கீழ்ப்பு தாலி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் இருக்கிற அந்த complete set. So same price தான் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்கள் எந்த மாங்கல்யம் வேணாலும் போட்டு வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1460 rupees only. 1460 ரூபாய் மட்டுமே. சரிங்களா? இப்போ இந்த உருக்கலுக்கான ப்ரைஸ் பார்த்துடலாம். உருக்கல் மட்டும் தனியாக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு குண்டு மட்டும் வேணும் எனக்கு, ஒரு பேர் குண்டு தருவீங்களா அப்படின்னா கொடுப்போம். ஸோ ஒரு பேரோட ரேட்டு 100 rupees மட்டும்தான், 100 ரூபாய் மட்டுமே. அதே மாதிரி மேங்கோ இருக்குது இல்லையா, பீகாக் டிசைன் மேங்கோவில் உங்களுக்கு ஸ்டோன் வச்சு வேணாலும் இருக்குது, வித்தவுட் ஸ்டோனில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. அதோட ரேட் 150 rupees only. வெறும் 150 ரூபாய் மட்டுமே. வாழை சீப்பும் 150 ரூபாய் தான் ஒரு பேரோட ரேட். எல்லாமே ஒரு பேர் நீங்கள் வந்து தனியாக ஒரே ஒரு பேர் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. சரிங்களா? ஒரு பேர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி லக்ஷ்மி காயினை நிறைய பேர் லக்ஷ்மி காயின் வந்து ஃபுல்லாக கேட்பாங்க, சாமியோட விக்கிரகம் போடுறதுக்கு இல்லை அவங்களுக்கே பர்சனல் யூஸ்க்கு தேவைப்படும். ஸ்டோன் இல்லாமல் வேணாலும் வாங்கிக்கலாம், ஸ்டோன் வச்சும் வாங்கிக்கலாம். சரிங்களா? இதோட குட்டி சைஸ் வேணாலும் இருக்குது, இதை விட பெரிய சைஸ் வேணாலும் இருக்குது. ஓகேங்களா? இந்த மேங்கோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் மாங்காய். இந்த ஃபுல் ஸ்டோன் மாங்காவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட ரேட்டு 180 rupees only. 180 ரூபாய் மட்டுமே, 180 rupees only. சரிங்களா? அடுத்து இந்த தாலி பாருங்க.
இந்த மாங்கல்யம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி கஸ்டமைஸ், இது எல்லாமே கஸ்டமருக்கு இன்றைக்கி கொரியர் அனுப்ப போகிறதுக்காக கஸ்டமைஸ் பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இதோட ஃபுல் செட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 1420 ரூபாய் மட்டுமே. 1420 rupees only. 1420 ரூபாய் மட்டுமே. இதில் இருக்கிறது எல்லாமே வந்துடும் கம்ப்ளீட் செட். சரிங்களா? இதில் இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட் செட் வந்துடும் உங்களுக்கு. 1420 ரூபாய்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரடு மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த சரடோட ரேட்டு 425 rupees only. வெறும் 425 ரூபாய் மட்டுமே. இதில் 30 இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. இதில் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணது 24 இன்ச். நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கிறது 24 இன்ச்சுங்க. உங்களுக்கு 30 இன்ச்சு வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இதே சரடில் நீங்கள் 30 இன்ச் வேணாலும் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஐம்பொன் 70 டச் மேம். ஐம்பொனில் 70 டச் உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும், நல்லாயிருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். Minimum 6 month to 1 year regular use பண்ணிக்கலாம். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கூட 6 month to 1 year. சரிங்களா? அடுத்து இந்த செயின் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வெப்சைட் கஸ்டமர் இது ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவங்க. ஸோ அவங்க எப்படி வெப்சைட்டில் பார்த்தாங்களோ அதை அப்படியே எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. அதை அவங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், முறுக்கு செயினில் ஃபஸ்ட்டு நாணல், அதுக்கப்புறம் ஸ்டோன் மேங்கோ இருக்குது, லக்ஷ்மி காயின் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இடையில இடையில எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து அந்த டைமண்ட் குண்டை ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வாழை சீப்பு, இன்னொரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி வாழை சீப்பு இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்துலையுமே ஸ்டோன் இல்லாமல் இருக்குது உங்களுக்கு, ப்ளைனாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பொட்டு தாலி, இது வந்து பொட்டு தாலிக்கு மேலே புடச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். சொக்கநாதர் மீனாட்சி தாலிக்கு நடுவில் அட்டாச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி இதே சைடில் எப்படி வந்திருக்கோ அதே மாதிரி அந்த பக்கமும் போட்டிருக்கோம். இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா 1640 rupees, 1640 ரூபாய் மட்டுமே. 1640 ரூபாய் மட்டுமே, 1640 rupees. யாருக்கு தேவைப்படுதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க உருக்கள் எல்லாமே தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம், செயின் வேணுனாலும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். இதில் இருக்க கம்ப்ளீட் செட்டில் என்னோட மாங்கல்யம் வேறு, அதை அட்டாச் பண்ணுவீங்களான்னா கண்டிப்பாக அதையும் அட்டாச் பண்ணி தருவோம்.
ஓகேங்களா? நீங்கள் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வெப்சைட்லேயும் கஸ்டமைஸ்ட் ஆப்ஷன் வந்து அவைலபிள் இருக்குது. கீழே ஒரு காலம் கொடுத்துருப்போம், அதில் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட் ஐடி வேணும் அப்படின்னா www.newtrendsfashion.com. சரிங்களா? www.newtrendsfashion.com இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா மாடல்ஸும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அப்படி வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது இல்லையா, கீழே நம்பர் இருக்குது பாருங்கள், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை வரும். அதில் என்ன ப்ராடக்ட்ஸ் வேணுமோ நீங்கள் சொல்லி கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து 1640 ரூபாய் மட்டுமே ஃபுல் செட்டு. இதில் இருக்கிறது அப்படியே எல்லாமே வந்துடும். கம்ப்ளீட் செட்டோட ரேட்டு 1700 ரூபாய்க்கும் கம்மி. சரிங்களா? அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து இயரிங் பார்க்கலாம். 34 இன்ச் வராதுங்க மேம், உங்களுக்கு 32 இன்ச் வரைக்கும் அவைலபிள் இருக்குது சைஸ். இப்போ இந்த உருக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நாங்கள் 24 இன்ச்சில் தான் கோத்துருக்கோம். பட் இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லென்த்தாக இருக்கும். ஏன்னா பாருங்கள், இது எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள்,
ஆமா,
நல்லாவே லென்த்தாக இருக்கும். இதில் 30 இன்ச்சு கோக்குறீங்க அப்படின்னாலுமே இன்னுமே பெருசாக இருக்கும். ஏன்னா நிறைய உருக்கள் போட்டிருக்கோம் இல்லையா, இதுலேயே 30 இன்ச்சு கோக்குறீங்கன்னா இன்னுமே பெருசாக இருக்கும். இதே வயத்துக்கிட்ட வந்துடும் உங்களுக்கு. இந்த ஃபுல் செட்டில் நீங்கள் என்ன மாங்கல்யம் வேணுனாலும் அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாங்க. பென்சி மேம், இதோட ப்ரைஸ் வந்து 1640 rupees. 1640 rupees. Chain மட்டும் 32 இன்ச்சுனா உங்களுக்கு 545 ரூபாய் வரும். இதில் செயின் மட்டும் 32 இன்ச் வேணும் அப்படின்னா 545 ரூபாய் மட்டுமே. நல்லாயிருக்கும் குவாலிட்டி, ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ இதில் 32 இன்ச் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. 465 ருபீஸ் வரும். 465 ருபீஸ். இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு செயின். ஸோ குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். ரெகுலர் யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்து இயரிங் பாருங்க. அந்த அந்த இது காட்டுமா?
இது எல்லாமே நம்ம கேரளா லைட் வெயிட் ஜும்கா சொல்லுவோம் இல்லையா? செயின் மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? செயின் மட்டும் கூட வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுமா? நான் இயரிங் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் டைப். இது ரெண்டுமே வந்து டாப் பாட்டம் ரெண்டுமே ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். 1 gram gold forming chain available இருக்குது சுதா மேம். எனக்கு கவரிங் செயின் செட் ஆகாதா? இது நல்லா இருக்கும் உங்களுக்கு. கவரிங் கிடையாது இது. ஓகேங்களா? இது கவரிங்லாம் கிடையாது, நல்லாவே இருக்கும் குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 425 ருபீஸ் ஒன்லி. 425 ரூபாய் மட்டுமே. 425 ருபீஸ், 425 ரூபாய் மட்டுமே. இந்த டிசைன் யாருக்கு பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வேறு டிசைன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டி, எல்லாமே சேம் ரேட் தான் உங்களுக்கு. 425 rupees. 1 gram gold forming. இந்த ஜும்காஸ் எல்லாமே வந்து மினிமம் நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணால் கூட 1 இயர் வரைக்குமே நல்லாயிருக்கும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து பிங் பண்ணுங்க மேம், என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், உங்களுக்கு பிக் அனுப்பி விடுவாங்க. சரிங்களா? இது எல்லாமே 425 ருபீஸ் ஒன்லி. சேம் தான் உங்களுக்கு, லைட் வெயிட்டாக இருக்கும். டிட்டாச்சபிளையும் இருக்குது, அட்டாச் பண்ணியும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு டாப் பாட்டம் வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி வேணாலும் இருக்குது, அட்டாச் பண்ணி உங்களுக்கு ஜிம்கா வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து அதுலேயே கோர்த்து வரும், நல்லாயிருக்கும் குவாலிட்டி. சரிங்களா? சூப்பராக இருக்கும். இதில் இந்த இயரிங் இருக்கிறது எல்லாமே 425 தான். இது மட்டும் உங்களுக்கு 285 ருபீஸ் வரும். இது மட்டும் 285 ருபீஸ் வரும். மீதி எல்லாமே 425 ருபீஸ் தான். சரிங்க மேம், நீங்கள் வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுறோம். தெரியுதா? அடுத்து impon இயரிங், ஐம்பொன் ஸ்டட்டில் பெரிய ஜும்கிலாம் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ பெருசு வேணாலும் அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இந்த சைஸில், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ், இதை விட சின்ன சைஸும் இருக்குது, இதை விட பெரிய பெரிய சைஸ், இது மாதிரி ஒரு 3-4 மடங்கு பெருசாக வேணாலும் அவைலபிள் இருக்குது.
அடுத்து ஐம்பொன் ஸ்டட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டட்டு பாருங்கள், ஃபுல்லாக சுற்றிரும் ஒயிட் ஸ்டோன் வச்சு சென்டரில் மட்டும் பிங்க் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க, கலர் காம்பினேஷன். ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட் தான், 325 rupees only. 325 ரூபாய் மட்டுமே, 325 rupees only. ஓகேங்களா? இது வந்து நவரத்னா ஸ்டோன்ஸ் இயரிங். அப்படியே 9 கல்லும் வந்து அழகாக சுற்றிரும் வச்சுருப்பாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். இதோட ரேட் வந்து 185 rupees. ஜென்ஸ்க்கு செயின் வேணுமா? ஓகே, அவைலபிள் இருக்குங்க மேம், அவைலபிள் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும் பாருங்கள், வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருப்போம். ஸோ அதை டிக் பண்ணிங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய வெரைட்டி வரும், நீங்கள் பார்க்கலாம். இது 185 rupees only. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த இயரிங் பாருங்கள், 285 rupees only. எல்லாமே ஐம்பொன் ஸ்டட்டுங்க, பியூர் ஐம்பொன் ஸ்டட்டு. ஸோ பின்னாடி வந்து பேக் சைடில் எப்பவும் போல் நம்மளுக்கு நல்ல ஒரு சாலிடு ஸ்க்ரூ தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஐம்பொன் ஸ்டட்டு. இது வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது நைட் டைமில் போட்டால் நல்ல ஒரு குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 345 ரூபா வரும். 345 rupees only, 345 ரூபாய் மட்டுமே. அடுத்து இந்த இயரிங், இதோட ப்ரைஸ் வந்து 285 rupees, 285 rupees only. அடுத்து ஸ்டார் இயரிங் பாருங்க, லீஃப் டிசைனில் வரும் உங்களுக்கு, ஸ்டார் ஃபிஷ் மாதிரியே அழகாக இருக்கு. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் இது ரெண்டுமே வந்து. ஸோ இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 285 rupees, 285 ரூபாய் மட்டுமே. அடுத்து இந்த டிசைன், இதை விட கொஞ்சம் பெரிய சைஸுங்க, இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ். உங்களுக்கு பார்க்கும்போதே சரியும், அதாவது பார்க்கும்போதே தெரியும் யாருக்கு என்ன சைஸ் தேவையோ பர்டிகுலர் டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு தான் ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து சைஸ் தெரியணுன்றதுக்காக தான் கையில் எடுத்து உங்களுக்கு ஷோ பண்ணுறோம். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா 285 தான், 285 rupees தான். இதுவும் 285 rupees. இதில் பாருங்கள், தள்ளி சுற்றி, அதாவது இதில் வந்து நடுவில் ஸ்டோன் வச்சுருக்காங்களா, இதில் வந்து எட்ட எட்ட வச்சுருக்காங்க. இதுவும் நல்லாயிருக்கும். 285 rupees தான். எந்த கலர் யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டி நிறையவே நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்தீங்கனாலும் கலெக்ஷன் சென்ட் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலும் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்தா அதில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஏதாவது கஸ்டமைஸ் ஆப்ஷன் உங்களுக்கு வேணும், கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ எந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். ஷாப் விழுப்புரத்தில் இருக்குது பென்சி மேம்.